சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஜோதிடத்தில் மிக துல்லியமாக பலன் எடுக்கும் விதம் எவ்வாறு எடுக்க முடியும், வர்க்க சக்கரங்களின் நிலைப்பாடு, அதனுடைய உபயோகம், ஒவ்வொரு வர்க்க சக்கரம் சொல்லும் பலன்கள், அதனுடைய தாத்பரியம், விளக்கங்கள் தெளிவாக மிகவும் சுலபமாகவும் விளக்க உள்ளேன். அதாவது வர்க்க சக்கரம் மொத்தம் பதினாறு. அதை சமஸ்கிருதத்தில் சோடச வர்க்கம் என்று கூறப்படுகிறது. சோடச என்றால் பதினாறு அங்கங்கள் உடையது என்று பொருள். அதில் முதலாவதாக வர்க்க சக்கரம் ஒன்று, அதாவது ஆங்கிலத்தில் டிவிஷனல் சார்ட்ஸ் என்று கூறுவார்கள். அதில் முதல் டிவிஷன், அதாவது டி ஒன் சார்ட் என்பது லக்னம், ராசி, கிரகங்கள், ஜாதகரின் உடல், உயிர், சுயம் அமைப்பு ஆகியவை உள்ளடங்கியதே ராசி சக்கரம் ஆகும். இதுவே முதலாவதாகவும் பிரதானமானதாகவும் ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. இனி ஒவ்வொரு சோடச வர்க்கத்தின் பெயரும் அதன் உபயோகம், அதன் பொருள் என்ன என்பதை ஒவ்வொன்றாக கூறுவோம், காணுவோம். டி ஒன் என்பது அதாவது டிவிஷனல் சார்ட், சோடச வர்க்கத்தில் முதல் ராஸ் முதல் சக்கரத்தின் வர்க்க சக்கரத்தின் பெயர் ராசி, ராசி மண்டலம். இரண்டாவதாக D two divisional chart two, இது அவருடைய பொருளாதாரம், தன வரவுகள், லாபங்கள், பணம் குவிக்கும் விதம், குடும்ப வாழ்க்கை, பேச்சு திறன், இதையெல்லாம் கூறுவது டி டூ சார்ட் வர்க்க வர்க்கம் இரண்டாவது வர்க்க சக்கரம். இதை ஹோரா சக்கரம் என்று கூறப்படுகிறது. ஜோதிடத்தில் ஹோரா சக்கரம் டிவிஷனல் சார்ட் டூ ஆகும். டிவிஷனல் சார்ட் த்ரீ என்பது திரேகாணம், திரேகாண சக்கரம். இது உடன்பிறப்புகளையும் அவர்கள் கற்று தெளிந்த தொழில், கைத்தொழில் ஆகியவையெல்லாம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்களுடைய நிலைப்பாடை குறிப்பது டி த்ரீ வர்க்க சக்கரம் மூணு, அதாவது திரிகோண திரேகான சக்கரம் என்று பெயர். டி ஃபோர் அதாவது டிவிஷனல் சார்ட் நான்கு, இதை வர்க்க சக்கரத்தில் சதுர்த்தாம்சம் என்று அழைப்பார்கள். இதில் தாயாரின் நிலை, தாயாரோடு ஜாதகரின் உறவு, உடல் மன ரீதியான ஒற்றுமைகள், அவருடைய அவர்களுடைய தாயாருக்கும் ஜாதகருக்கும் இணக்கமான சங்கதிகள், வீடு, நிலபுலன்கள், வாகன வசதிகள், அவருடைய கல்வி இவற்றையெல்லாம் கூறுவது வர்க்க சக்கரத்தில் சதுர்த்தாம்சம், அதாவது டிவிஷனல் சார்ட் நான்கு ஆகும். அதற்கு அடுத்தபடியாக டிவிஷனல் சார்ட் ஏழு டி செவன் என்று சப்த சப்தாம்சம் என்பது வர்க்க சக்கரத்தில் டி செவன் என்று அழைக்கப்படுகிறது. இதில் குழந்தைகள், குறிப்பாக குழந்தைகள், ஜாதகருக்கு உண்டாகும் வாரிசுகள், அவர்களுடைய தன்மைகள், ஜாதகரின் குழந்தை பே ஜாதகருக்கு கிடைக்கும் குழந்தைகள் வாரிசுகள் பற்றிய ஒரு தீவிரமாக அலை அலசி ஆராய்ந்து கூறக்கூடிய வர்க்க சக்கரமாகும். குழந்தைகளின் பலன் இதுக்கு இதற்கு சப்தாம்சம் என்று பெயர். ஆங்கிலத்தில் டிவிஷனல் சார்ட் ஏழு டி செவன் என்று சுருக்கமாக அழைப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக டி நைன், இது நவாம்சம், நவாம்ச சக்கரமாகும். ஒவ்வொரு ஜாதக குறிப்பிலும் இடது பக்கம் குறிக்கப்பட்டிருக்கும் ராசி சக்கரம், வலது பக்கமாக குறிக்கப்பட்டிருக்கும் கட்டம் நவாம்சம் ஆகும். நவாம்சம் ராசியில் லக்னம் தொட்டு லக்னம், சந்திரன் நின்ற ராசி மற்றும் அனைத்து கிரகங்கள் நின்ற நட்சத்திர சாரம், ராசியின் தன்மையும் நவாம்சத்தின் தன்மையும் இரண்டையும் இணைத்து ஜோதிட பலன் அறிய உதவுவதே நவாம்சத்தின் பொருளாகும். ராசியில் கிரகத்தின் வலிமை, நவாம்சத்தில் கிரகத்தின் வலிமை, அதனுடைய பார்வை, இணைவு, யோகங்கள், நட்பு, பகை, உச்சம், ஆட்சி, வீடுகள், கிரக வலிமை ஆராய்ந்து அறியத்தக்கதே நவாம்சம் ஆகும். நவாம்சம் என்பது ஜாதகரின் உலக உலகவியலில் வெளிப்பாடு தன்மையாகும். ராசி என்பது உள் உள் சார்ந்த விளக்கம். ஒருவருடைய ஜாதகரின் உள் சார்ந்த விளக்கத்தை அளிப்பது டி ஒன் ராசி சக்கரமாகும். அதே டி நைன் வர்க்க சக்கரத்தில் நவாம்சம் என்பது ஜாதகரின் வெளித்தோற்றம், வெளியியல் இயல்பாடுகள், எக்ஸ்டர்னல் பிஹேவியர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதன் தன்மையை விளக்குவதும், மனைவியின் சார்ந்ததும், தர்மம், ஒரு ஜாதகர் செய்யக்கூடிய தர்மம், அவருக்கு அமையவிருக்கும் மனைவி, வாழ்க்கையின் வெற்றிகள் அனைத்தையும் சீர்தூக்கி பார்க்க வல்லது டி நைன் சார்ட், அதாவது நவாம்ச வர்க்க சக்கரமாகும். எனவே ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து அலசி பலன் கூறும் பொழுது ராசி சக்கரமான டி ஒன் சார்ட்டையும் டி நைன் சார்ட்டு அது வெளிப்படுத்தும் விதம், உலகத்திற்கு அவர் எந்த மாதிரியான என்பதை ஜோதிட ரீதியாக விளக்க வல்லது நவாம்ச சக்கரமாகும். எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் டி ஒன் என்ற ராசியும் டி நைன் என்ற நவாம்சமும் ஜாதக கணிதத்திற்கும் வரும் விம்சோத்திரி திசை கணக்கீடுகளுக்கும் ஜாதக பலன் எடுத்துரைப்பதற்கும் துல்லியமாக கணிப்பதற்கும் இந்த ராசி சக்கரமும் நவாம்ச சக்கரமும் இணைந்து ஆராய்ந்து பார்த்து தெளிந்து ஜாதகர் ஜாதகம் பார்க்க வருபவருக்கு ஜாதகர் ஜோதிடர் ரகசியமாக அவரிடம் கூறுவதே ஜோதிடம் ஆகும். இதை நன்றாக பயன்படுத்தி வாழ்வில் நல்ல தருணங்கள் கெட்ட தருணங்களை தவிர்த்தும் நல்ல திசாபுத்தி காலங்களில் சிறப்பாக செயல்பட்டும் யோக மார்க்கத்தில் சென்றும் யோகங்களின் அளவீடுகள் அதை உபயோகித்தும் அவர் பெறவல்ல ஜாதக பலன்கள் என்ன என்று எடுத்து இயம்புவதே ஜோதிடரின் தலையாய உண்மையான கடமையாகும். எனவே ஒரு ஜோதிடர் ஒவ்வொரு வர்க்க சக்கரத்தையும் அவர் கேட்க வந்திருக்கும் கேள்வி எந்த வர்க்க சக்கரத்தை சார்ந்தது என்பதை அறிந்து ஆராய்ந்து தெளிவுற பதில் எடுத்து இயம்புவரே ஒரு சிறந்த ஜோதிடராக இருக்க முடியும். எனவே இனி வரும் வர்க்க சக்கரங்களை பார்ப்போம். டி டென் டிவிஷனல் சார்ட் பத்து டென் என்பது தசாம்சம் என்று சமஸ்கிருதத்தில் குறிப்பிடுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் தசாம்சம் என்பது தொழில், அவர் செய்யும் தொழில், கர்மம், சொந்த தொழில், சம்பளதாரர், பணி செய்பவர், அரசு வேலையா, வியாபாரம், குடும்ப நிறுவனத்தை நிறுவி நடத்துபவரா என்றெல்லாம் ஆராய்ந்து அவர் செய்யும் கர்மம், அதாவது தொழில் அல்லது வியாபாரத்தை பற்றி நிதர்சனமான உண்மையான விளக்கங்கள் அளிக்க வல்லது டி டென் டிவிஷனல் சார்ட் பத்து, அதாவது தசாம்ச சக்கரமாகும். அதற்கு அடுத்தபடியாக டிவிஷனல் சார்ட் டுவெல், அதாவது டி டுவெல் என்று பன்னிரண்டு என்று கூறப்படுவது ஜோதிடத்தில் துவ தசாம்சம். இது தாய் தந்தையரின் நிலைப்பாடு, அவர்கள் அவர்கள் ஜாதகருக்கிடையே உள்ள இணக்கம் பிணக்கம் ஆகியவற்றையெல்லாம் சிறப்புற எடுத்துரைப்பதே டி டுவெல் என்ற தசாம் துவ தசாம்ச சக்கரமாகும். டி சிக்ஸ்டீன் டிவிஷனல் சார்ட் பதினாறு என்பது சோடச வர்க்க வர்க்கம். சோடச வர்க்க சக்கரத்தின் வழியாக ஆராய்ந்து கூறும் பொழுது ஜாதகரின் வாகன வசதிகள், பிரயாணங்கள், அவர் வாழ்க்கையில் மேற்கொள்ளும் மிக முக்கியமான பிரயாணங்கள், வாழ்க்கையில் அவருக்கு ஏற்படும் அனைத்து சுகபோகங்கள், இப்படியாக துல்லியமாக உண்மையாக எடுத்துரைக்கும் சக்கரமே டி சிக்ஸ்டீன் என்ற சோடச வர்க்க சக்கரமாகும். அதற்கு அடுத்தபடியாக டி டுவெண்ட்டி என்று கூறப்படுவது விம்சாம்சம் என்று கூறப்படும் வர்க்க சக்கரமாகும். இது ஜாதகரின் சமய நிலைப்பாடு, அவருடைய குலதெய்வம், சமயம், யோக மார்க்க வழிபாடுகள், அவர் இறை அவருடைய இறைநிலை தன்மை, அவர் ஆத்திகரா நாத்திகரா, அவருடைய சமய ஈடுபாடு, குலதெய்வ வழிபாடு, தெய்வ புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வரக்கூடிய தகுதி ஆகியவற்றையெல்லாம் கோயில், சமயம், சமய நூல், யோகம், யோகா, தெய்வ வழிபாடுகள் ஆகியவற்றையெல்லாம் திறம்பட விளக்கும் ஒரு வர்க்க சக்கரமே டி டுவெண்ட்டி, அதாவது டிவிஷனல் சார்ட் விம்சாம்சம் என்று கூறுகிறோம். டி டுவெண்ட்டி ஃபோர் சதுர்விம்சாம்சம். இது ஜாதகரின் கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு கல்வி, ஆராய்ச்சி, பட்ட மேற்படிப்பு, வெளிநாடு ஆராய்ச்சி கல்வி, இப்படியாக ஒரு ஜாதகர் அவர் வாழ்வில் கற்கும் பாடங்கள், கல்வி தகுதி, அவர் எந்த மாதிரியான உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்புகள் எல்லாம் மேற்கொள்வார் என்பதை அவருடைய கல்வியின் நிலைப்பாடை தெளிவுற எடுத்து கூறும் வர்க்க சக்கரமே சதுர்விம்சாம்சம், அதாவது டிவிஷனல் சார்ட் டுவெண்ட்டி ஃபோர், சுருக்கமாக டி டுவெண்ட்டி ஃபோர். அதற்கு அடுத்தபடியாக D twenty seven divisional chart இருபத்தி ஏழு என்பது சப்த விம்சாம்சம். இது ஜாதகரின் பலம் மற்றும் பலவீனம், உடல் பலம், மனபலம், அவருடைய எண்ண ஓட்டங்கள், அவருடைய வெளிப்பாடு மற்றும் உள்பாட்டின் நிலைப்பாடுகள், மனவியல், உடல் கூறு இவற்றையெல்லாம் எடுத்து கூறுவது சப்த விம்சாம்சம் என்று சொல்லக்கூடிய டிவிஷனல் சார்ட் டுவெண்ட்டி செவன், சுருக்கமாக டி டுவெண்ட்டி செவன். இதை நன்றாக ஆராய்ந்து அலசி அவருடைய மனபலம், உடல் பலம் மற்றும் எண்ண ஓட்டங்கள், அவரின் நிலைப்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்ள முடியும். அதற்கு அடுத்தபடியாக டி முப்பது டிவிஷனல் சார்ட் தேர்ட்டி என்று சொல்லக்கூடிய த்ரிசாம்சம். இது ஜாதகரின் கெட்ட பலன்கள், தோல்விகள் ஏற்படும் திசா புத்திகள், துரதிர்ஷ்டம், வாழ்க்கையின் அவருக்கு ஏற்படும் சங்கடங்கள், அவமானங்கள், இடமாற்றங்கள், பணியில் இரக்கம், வேலை கிடைக்காத நிலை, பணம் திரட்ட முடியாத இயலாமை, கெடுபலன்கள், அவச்சொல், இப்படியாக நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்று வாழ்வில் லைஃப் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை ஆராய்ந்து அலசி துல்லிதமாக எடுத்துரைக்கும் வர்க்க சக்கரம் த்ரிசாம்சம் என்ற டி தேர்ட்டி ஆகும்.
அடுத்தபடியாக டி ஃபார்ட்டி கேதவாம்சம் என்று இதற்கு பெயர் சூட்டி அழைக்கிறார்கள். இது கேதவாம்சம் என்பது தாய் வழி பாட்டி அவருடைய பாரம்பரியம், அதாவது மெட்டர்னல் ஹெரிடிட்டரி, தாய் வழி பாட்டி வம்சாவளியினர், அவர்களுடைய பா தாய் தாய் வழி பாட்டி அவர்களுடைய அவர்கள் சார்ந்த பாரம்பரியம், அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவர்களுடைய சொத்து பத்துக்கள், அவர்களுடைய கௌரவங்கள், சமூக அந்தஸ்துகள் ஆகியவற்றையெல்லாம் ஆராய்ந்து ஒரு ஜாதகருக்கு எடுத்து கூறுவது கேதவாம்சம். அதாவது இது தாய் வழி பாட்டி வம்சாவளியினரை பற்றியது. டி ஃபார்ட்டி ஃபைவ் தந்தை வழி, தந்தை வழி தாத்தா பாரம்பரியம், அவர்களுடைய சமூக அந்தஸ்து, வாழ்வியல் முறைகள், கொடுப்பினைகள் என்பதையெல்லாம் ஆராய்ந்து கூறுவது டி ஃபார்ட்டி ஃபைவ் என்ற அம்சமாகும். டி சிக்ஸ்டி இது வர்க்க சக்கரத்தின் டி சிக்ஸ்டி. சாமானியர்களுக்கு இந்த பதினாறு சக்கரங்களான சோடச வர்க்க சக்கரங்களே போதுமானதாக இருக்கும். இது அனை ஜாதகரின் வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறப்பு வரை அவருக்கு ஏற்படும் பலாபலன்களை ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதி வாரியாகவும் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு அனைத்திற்கும் விடையளிக்கும் விதமாகவும் வர்க்க சக்கரம் இந்த பதினாறு வர்க்க சக்கரங்கள், அதாவது சோடச வர்க்க சக்கரங்களை உபயோகித்து ஜாதகர் ஜோதிடர் நன்றாக கேள்வி கேட்கும் ஜாதகருக்கு ஜோதிடர் தீவிர ஆலோசனை ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு சோடச வர்க்கத்தின் அவர் கேட்கும் துல்லித கேள்விகளுக்கு துல்லிதமான தெளிவான உண்மையான பலன்களை அளிக்க வல்லதே சோடச வர்க்க சக்கரமாகும். இதை ஒவ்வொரு ஜோதரும் ஜோதிடரும் தலையாய கடமையாக ஜோதிட சோது சோடச வர்க்க சக்கரத்தை உபயோகித்து பலன் எடுத்து கூறினால் அவர் ஜோதிடருக்கு பெயர் புகழ் நிச்சயம். ஜாதகரும் இவரை விட்டு விலகாமல் அடிக்கடி வருடத்திற்கு இரண்டு முறையாவது நல்ல கெட்டதுகளுக்கு ஜோதிடரை அணுகி இவர் தீர்வு காண முடியும் என்பதே இதன் அடிப்படை நோக்கமும் காணொலியின் விளக்கமும் ஆகும். டி சிக்ஸ்டி இது கடைசி வர்க்க சக்கரம். சாமானியர்களுக்கு டி சிக்ஸ்டி வரை பார்த்தால் போதுமானது. இதற்கு சஷ்டி அம்சம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. சஷ்டி அம்சம் என்பது போன ஜென்மம் மற்றும் தற்பொழுது இருக்கும் ஜென்மம், வருங்கால ஜென்மம் ஆகிய மூன்று ஜென்மங்களையும் பற்றி விளக்குவதே சஷ்டி அம்சம் என்பதாகும். எனவே ஜோதிடர் இந்த பதினாறு வர்க்க சக்கரங்களையும் ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு இந்த பதினாறு சக்கரங்களில் ஏதேனும் அவர் கேள்வி கேட்கும் விதத்தில் பொருந்தி வரும் வர்க்க சக்கரத்தை பொருத்தி கிரக நிலைகளை ஆராய்ந்து உண்மையான நிலைப்பாடை உணர்ந்து உண்மையாக ஜோதிடத்தை எடுத்துணர்த்து அவருக்கு நல்வழி காட்டுவதே ஒரு சிறந்த ஜோதிடரின் தாற்பரிய உண்மையாகும், கடமையாகும். இனி இதில் வர்க்க சக்கரத்தை பற்றி இந்த காணொலியில் விளக்குகிறேன் என்று கூறினேன். அதன் அடிப்படையில் பதினாறு வர்க்க சக்கரங்கள், அதனுடைய பெயர்களை கூறினேன். அதனுடைய பொருள் எந்த விதத்தில் ஆராய வேண்டும் என்பதையும், கிரக அமைப்புகளின் தன்மை, உண்மை நிலை எடுத்துரைக்கும் சக்கரங்கள் எனெல்லாம் கூறினேன். இப்பொழுது அதன் அடிப்படையில் ஒவ்வொரு காணொலியும் பதினாறு வர்க்க சக்கரங்களை தனித்தனியாகவும் கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் இன்று டி ஒன் சார்ட் அதன் விளக்கம் என்ன என்று பார்ப்போம். டி ஒன் சார்ட் என்பது ராசி சக்கரம், முதல் சக்கரமாகும். வர்க்க சக்கரத்தில் முதல் சக்கரம் டி டிவிஷனல் சார்ட் ஒன், அதுவே ராசி சக்கரம் என்று அழைக்கிறோம். இந்த ராசி சக்கரம் என்பது லக்னம், லக்னத்தின் நிலைப்பாடு, அதாவது அது உயிர், உடல், நட்ச சந்திரன் நின்ற நட்சத்திரம், அதுவே ராசி. அது பிறப்பு ஜாதகத்தில் ஏனைய கிரகங்களின் அமைவுகள், ஜாதகர் பிறந்த நேரத்தில், பிறந்த தேதியில், பிறந்த இடத்தில் அதனுடைய கிரக அமைப்புகளை குறிப்பதே ஜாதகம் ஆகும். அவர் போன ஜென்மா கர்ம வினா கர்மா நிலைப்பாடு ஆகியவற்றால் மீண்டும் ஜன்மம் எடுத்து இந்த பூ உலகில் பிறந்திருக்கிறார். ஜாதகர் பிறந்த அன்று பிறந்த இடத்தில் தேதி, நேரம் ஆகியவற்றையும் லக்னம், ராசி, சந்திரன் நின்ற நட்சத்திரம் ஆகியவற்றையெல்லாம் குறித்தும் ஏனைய கிரகங்கள் உள்ள ராசி மண் ராசிகள் என்ன, முன்னூத்தி அறுபது டிகிரிகளை கொண்டது ஒரு ராசி மண்டலமாகும். அதில் ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரி கொண்டது திருக்கணித முறைப்படி குறிப்பதாகும். இதில் ஒவ்வொரு கிரகமும் அது பெற்றுள்ள அது பெற்றுள்ள டிகிரி, அதாவது பாகை விகலை, அதனுடைய நிலைப்பாடு மற்றும் கிரகங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசியில் இருக்கிறது, லக்னம் எந்த ராசியில் அமைகிறது, சந்திரன் எந்த நட்சத்திரத்தின் பின் இருந்து அது ராசியை குறிக்கிறது, ஏனைய கிரகங்கள் நின்ற ராசி, கிரகங்களின் பெற்ற நட்சத்திர சாரம், கிரக உச்ச நீச்ச பலன்கள், நட்பு பகை பார்வை, கிரக இணைவு ஏற்படுத்தும் யோகங்கள், இப்படி டிகிரி வாரியாக பாகை விகலை வாரியாக ஒவ்வொரு லக்னம் தொட்டு ஏனைய ஒன்பது கிரகங்கள் ராசியில் இடம்பெற்றிருக்கும் அமைவுகள், அதனுடைய வலிமை ஆகியவற்றையெல்லாம் இந்த ராசி மண்டலத்தில் ஆராய்ந்து துல்லியமாக ஆராய்ந்து பலன்களை எடுத்துரைப்பதே ராசி சக்கரம் ஆகும். ஜாதகர் ஜோதிடரை அணுகி ஜாதக குறிப்பை கொடுத்து அவர் கேட்கும் கேள்விகளுக்கு விடையளிக்கும் வண்ணம் ஜோதிடர் தீவிரமாக உண்மையாக ஆராய்ந்து அவருக்கு கேள்வும் கேட்களுக்கு தெளிவான விடைகளை, ஜோதிட பதில்களை, ஜோதிட வழிகாட்டியாக அவர் அவருக்கு வாழ்வில் ஒளியேற்றக்கூடிய வண்ணமும் தெய்வ நம்பிக்கை ஏற்படும் வண்ணமும் உண்மை தரமும் அறிந்து அலசி ஆராய்ந்து எடுத்துரைத்து அவருக்கு நல்ல மனதிடத்தையும் வாழ்வியல் கற்றுக் கொடுப்பதே ஜோதிடத்தின் அடிப்படை நோக்கமாகும். எனவே இனிவரும் காணொலிகளில் ஒவ்வொரு வர்க்க சக்கரமும் அதன் நிலைப்பாடும் அதனுடைய உண்மைத்தன்மையும் எடுத்துரைப்பதே அடுத்தடுத்த காணொலிகளில் வரும் தொடர்ந்து வரும் காணொலிகளின் நோக்கமாகும். எனவே இந்த காணொலியில் பதினாறு வர்க்க சக்கரங்கள், சோடச வர்க்க சக்கரங்களில் டிவிஷனல் சார்ட் என்று சொல்லப்படும் ஜோதிட டிவிஷனல் அஸ்ட்ராலஜிக்கல் டிவிஷனல் சார்ட்டில் முதல் ராசி சக்கரம் என்று சொல்லக்கூடிய டி ஒன் சார்ட்டை பற்றியும் பதினாறு வர்க்க சக்கரங்களின் உண்மைத்தன்மையையும் அதன் விளக்கத்தையும் கூறியுள்ளேன். தெளிவுற எளிய முறையில் கூறியுள்ளேன். எல்லோருக்கும் உபயோகப்படும் வண்ணமும் கூறியுள்ளேன் என்று நானும் நம்புகிறேன். நீங்களும் இதை கேட்டு தெளிவு பெற்று இதை பின்பற்றினால் ஜோதிடம் உங்களுக்கு மேற்கொண்டு வாழ்க்கையில் இலகுவாகவும் இனிமையாகவும் நல்ல வழிகாட்டியாகவும் ஜோதிடம் ஒரு உண்மையான வேத சாஸ்திரம் என்பதை அடி அடியே அடிமேற்கொண்டு கூற முடியும், வலியுறுத்தி சொல்ல முடியும். உண்மைத்தன்மை, தெய்வத்தன்மை, வாக்கு சித்தம் ஆகியவற்றால் நல்ல ஜோதிடர்கள் நல்வாக்கே இயம்புவார்கள். அதன் வழியில் ஜாதகர்களுக்கு நல்லதே நடக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.